வணக்கம் நேர்களே, ஒரு கடுமையான கேள்வி. சில பேருக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்கிறேன். வீட்டின் சாமி அறை எப்படி இருக்க வேண்டும்? சாமி அறையில் நாம் நம்முடைய முன்னோர்கள் தாத்தா, அப்பா, அம்மா, பாட்டியுடைய படம் வைக்கலாமா அல்லது வைக்கக்கூடாது என்றால் அதை எங்கே வைத்தால் நன்மை நடக்கும்? சாமியின் பூஜை அறை எந்த திசையில் இருக்க வேண்டும்? வீட்டின் எந்த பகுதியில் இருக்க வேண்டும்? அதோடைய வண்ணம் எப்படி இருக்க வேண்டும்? பாருங்க, சாமி அறை இதை பற்றி நான் ஒரு காலத்தில் புக் எழுதும்போது ஒருத்தர் சொன்னார், நாங்கள் தென்மேற்கில் வச்சு சாமி அறை வச்சு கும்பிட்றோம், அப்பா நீ கும்பிடுப்பா பெரிய மனிதன் என்று சொன்னேன். எந்த திசையில் வச்சு கும்பிட வேண்டும்? வடகிழக்கில் சாமி அறை இருக்க வேண்டும். ஆஃப் ஆந்திராக்கு அப்புறம் தமிழ்நாடு, ஏன்னா நான் ஃபுல்லாக சுற்றினே இருக்கிறவன், தமிழ்நாடு எல்லாமே பூரா இந்தியாவில், இந்தியாவுக்கு வெளியே எல்லாமே பார்க்குறேன். புக்கில் என்ன இருக்குது அது வேறு விஷயம். ஆஃப் ஆந்திராக்கு இந்த பக்கம் தமிழ்நாட்டில் மேற்கில் சாமி வச்சு எல்லோரும் கும்பிட்றாங்க. அதுலேயும் வடமேற்கில் சாமி இருந்து பூஜை அறை அதிகமாக இருக்கின்றது. மேற்கு மத்திய பகுதியில் இருக்கின்றது. சில தமிழ்நாடின் தேனி பக்கம் எல்லாம், திண்டுக்கல் பக்கம் சில வீடுகளில் தென்மேற்கில் சவுத் சவுத் வெஸ்டில் பூஜை அறை இருக்குது. ஆனால் சரியான பூஜை அறை, நல்ல பூஜை அறை, மன சந்தோஷமாக இருக்கின்ற பூஜை அறை வடகிழக்கு பூஜை அறை. அதுவும் சாமி எப்பொழுதும் கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். நாம் கும்பிடும் பொழுது நாம் கிழக்கு திசையை நோக்கி கும்பிட வேண்டும். மேற்கு திசையை நோக்கி கும்பிடும் பொழுது நீ எனக்கு என்ன கொடுத்த, எங்கள் அண்ணன் என்ன கொடுத்தான், எங்கள் அப்பா என்ன கொடுத்தாரு, இந்த சண்டை அதிகமாக இருக்கும். இவர் என்ன பேச போறாரு என்றது நமக்கு தெரிஞ்சு அதை முன்கூட்டியே பிராக்டிஸ் பண்ணி நம்முடைய பிபி ஏறிவிடும். வீட்டின் பிரதான வாசலுக்கு எதிர்க்க மேற்கு திசையில் பூஜை அறை இருந்தால், அதாவது நீங்கள் கிழக்கு திசை வாசல் வீடாக இருக்கு, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிங்க எதிரிலேயே பகவான் இருக்காரு என்று இருந்தால் உங்களுக்கு சிக்ஸ்த் சென்ஸ் அதிகமாக வேலை செய்யும், தூக்கம் சரியாக வராது. வாரம் என்ன பேச போகிறான், எதை செய்ய போகிறான், இதெல்லாமே இருக்கும். சில மந்திரவாதி வீடுகள் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவர்களுக்கு எல்லோருக்கும் வயிற்று சம்பந்தமான நோய் இருக்கும். சில பேருக்கு அலசர் இருக்கும், சில பேருக்கு தூக்க நோய் இருக்கும், சில பேருக்கு இரத்த வாந்தி வரும்.
அதுவும் அந்த சாமி அறைக்கு வடக்கு திசையில் அல்லது வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் தான் கண்டிப்பாக ரத்த வாந்தி வருது என்று சொல்லலாம். அவருக்கு வயிற்றுல வந்து புண்ணாகி பஸ் ஆகி ரத்த வாந்தி வருது என்று சொல்லலாம். நீங்கள் வீட்டின் பூஜை அறையில் முன்னோர்களின் படம் வைக்க கூடாது. ஏனென்றால் முன்னோர்களின் படமும் தெய்வத்தின் படமும் ஒரே இடத்தில் வைத்து கும்பிடக்கூடாது.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.